அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னப்பா இவன் பயங்கரமான ஆளாக இருக்கானே. அவன் பேசிக்கிறத பார்த்தா ஒரு நாள் நம்மளே தூக்கிடுவான் போல இருக்கே. நாம் இவனை தூக்க வந்தோம், ஆனால் இவன் நமக்கு மேலே தூக்குறவனா இருக்கானே. முதல்ல நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் கான்ஃபரன்ஸ் போட்டு ப்ரோக்ராம் கேன்சல்னு சொல்லுவோம். எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா, தூக்குற ப்ரோக்ராம் கேன்சல். ஏண்டா டீ கடைக்கு போய் அவனை தூக்குங்கடானா வெறுங்கையை வீசிட்டு வந்து என் முன்னாடி ரவுண்டு கட்டி நின்றுக்கிட்டு இருக்கீங்க. காரணமா அவன் சாதாரண ஆள் இல்லை, நிறைய ரவுடிங்களை அசால்ட்டாக தூக்கியிருக்கான். டீ கடையில் அவனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. டைகரு, ஜானி, கருப்பன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவன் தூக்கியிருக்கான். என்னையா எல்லாமே நாயோட பேராகவே இருக்குது. மனுஷங்க பேரை தானே தலைவா நாய்க்கு வைக்கிறாங்க. நல்ல வேலை நாங்கள் அவனை தூக்கலை. அவன் ஒயின் ஷாப்பில் என்ன அரைஞ்சது தான் நினவுக்கு வந்து வந்து போகுது. ஜி, அவன் ஒயின் ஷாப்பில் உங்களை சைலண்ட். டேய், நீ சொல்கிறதுக்கு முன்னாலேயே நான் மைண்டு வாய்ஸில் நினச்சி பார்த்துட்டேன். சரி, நீங்கள்லாம் கிளம்புங்க, தேவைப்பட்டால் கூப்பிட்றேன். ஜி, அடுத்த பிளான்? இவனை தூக்க முடியல, அடுத்து மஞ்சு குட்டியை தூக்க வேண்டியது தான். தூக்கிடுவோம் ஜி. எப்பா இல்லை ஜி, தூக்குறீங்க. பக்காவாக தூக்குறவனையே லவ் பண்ணுற அவங்கள எப்படி ஜி தூக்குறது? இப்படியே கேள்வி கேட்டுகிட்டே இருந்த மவனை முதல்ல ஒன்றை தூக்கிடுவேன். ஆஹா, விடிஞ்சதுமே செல்ஃபோனை எடுத்துகிட்டு உக்காந்துட்டான் ஐயா. ஆ? என்ன அது முகமெல்லாம் ஒரே சோகமாக இருக்குது, நம்மளே ஒரு மாதிரியாக பார்க்குறான். என்னடா காலையிலேயே சோகம் தூக்கலாக இருக்குது? மாப்பிள்ள, மஞ்சுக்கிட்ட என் லவ்வை எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டா. டேய், வாயால் தான்டா லவ்வை சொல்லணும். என்ன மாப்பிள்ள எங்கிட்டயே நக்கலா? பின்ன என்னடா, லவ் பண்ணினா டக்குன்னு சொல்லிடணும், யோசிச்சுட்டெல்லாம் இருக்கக்கூடாது. பசிச்சா உடனே சாப்பிட்றது இல்லையா? தூக்கம் வந்தா உடனே தூங்குறது இல்லையா? இவ்வளவு ஏன் சரக்கு அடிக்கணும்னு நினச்சா உடனே அடிக்கிறது இல்லையா? அதை மாதிரி தான்டா லவ்வும் வந்தா உடனே சொல்லிடணும். கரெக்ட் மாப்பிள்ள. டேய் சிவா, பயம் இல்லைன்னா வாண்டடாக போய் சொல்லு. பயம் இருந்தா வாட்ஸ்அப்பில் சொல்லு. என்ன மாப்பிள்ள ஐடியாவை அருவி மாதிரி கொட்டுற? என்னடா பண்ணுறது, நீ லவ் பண்ணுற, ஆனால் எனக்கு அருவி மாதிரி கொட்டுது. கொட்டட்டும் கொட்டட்டும். டீப்பாக தான் பழகுறா மாப்பிள்ள மஞ்சு. வசதியாக போச்சு. ஆனால் டீசெண்டாக பழகுறாளே மாப்பிள்ள. என்னடா இப்படியும் சொல்கிற அப்படியும் சொல்கிற, முடிவா என்ன தான் சொல்ல வர்ற? இல்லை மாப்பிள்ள, உனக்கே தெரியும், ஒரு பொண்ணு சும்மாலாம் எந்த ஒரு கன்னி பையனையும் கவனிச்சிட மாட்டா. காதல் இருந்தால் தான் கவனிப்பும் வரும். ஏய் சிவா, கவனிக்கிறத வச்செல்லாம் கணக்கு போடாதடா, அது வேலைக்கே ஆகாது. மாப்பிள்ள அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். ஓகே, உன்னோட இஷ்டம். வேலைக்கு டைம் ஆச்சு, கிளம்பு. இன்னைக்கு எந்த ஏரியாவோ?
என்ன மஞ்சு திடீர்னு வர சொன்ன, என்ன விஷயம்? ஏய் மீனா, என் லவ்வை சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்டி. அப்போ தான் என் முறமாமன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். முதல்ல அதை செய்யடி. ஆனால் என்னடி ஆனா அவனான்னு இழுக்கிற? சிவா கேஷுவலாக தாண்டி பழகுறாரு, எதையுமே கேர்ஃபுல்லாக பேசுகிறாரு. ஏண்டி என்னடி சொல்ல வர்ற? சிவா கிட்ட சுத்தமாக லவ் சிம்டம்ஸே தெரியலடி மீனா. ஏன் மஞ்சு, லவ்வை சொன்னால் தானே தெரியும். நீ எல்லாம் ஒரு பையனை பார்த்தாலே லவ் வந்துடும். ஆனால் சிவா கிட்ட நல்லா பழகியே இருக்க, அப்புறம் என்னடி? நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உன் காதல் சக்ஸஸ் ஆகும்.
Later.
என்ன அது மஞ்சு திடீர்னு நம்மளை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா? ஒன்றுமே புரியலையே. எதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு அவகிட்டயே கேட்டுருவோம். என்னங்க திடீர்னு ஹோட்டல் கூட்டி வந்திருக்கீங்க? என்ன இன்னைக்கு சம்பள நாளா? ச்சே, சரியான டியூப்லைட்டாக இருக்காரு தோணிச்சு. அதுதான் கண்டிப்பாக லவ்வை சொல்லத்தான் மஞ்சு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் உங்களை ஹோட்டலுக்கு கூட்டி வந்தேன். நாம் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாகவே பேசுகிறாளே. எனக்கும் தாங்க, அதனால தான் நீங்கள் கூப்பிட்டதுமே வந்துட்டேன். ஆமாம், உங்களுக்கு என்ன பிடிக்கும்? உங்களையே பிடிக்கும்னு சொல்லிடலாமா? வேண்டாம் வேண்டாம், பட்டுன்னு சொன்னால் சட்டுன்னு ஏதாவது நடந்துரும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் எனக்கும் பிடிக்குங்க. எனக்கு உங்களையே பிடிக்கும் சிவா. உங்களுக்கு என்ன பிடிக்குமா? இப்படி கேட்டுட்டா என்ன? ம்ஹும், அவசரப்பட வேண்டாம். என்னமோ யோசிக்கிறீங்க. இல்லைங்க, அ, அது வந்து என்ன ஆர்டர் பண்ணலான்னு யோசிக்கிறேன். எது வேணாலும் ஆர்டர் பண்ணுங்கங்க, நான் சாப்பிடுவேன். பாருங்க, சப்ளையரு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு. ரெண்டு மசால் தோசை கொண்டு வாங்க. ச்சே, மனசில் உள்ளதை சொல்லுவான்னு பார்த்தா மசால் தோசையை சொல்கிறாளே. ஒருவேளை சாப்பிட்டுட்டு தெம்பாக சொல்லுவான்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு ஒரு வயசு பையன் கூட சேர்ந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா அதுக்கு அர்த்தம் என்ன? கண்டிப்பாக லவ்வு தான். ச்சே, வழக்கமாக ஆம்பளைங்க தான் படாத பாடுபட்டு லவ் சொல்லுவாங்க. இங்கே நான் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன். அப்புறம் வேலையெல்லாம் எப்படி இருந்தது? என்னாச்சு ஜர்க்கு வாங்குறீங்க? இல்லைங்க, நல்லாவே போகுதுங்க. பயங்கர பிஸியாகவும் போகுதுங்க. எது நமக்கு மைனஸோ அதையே கேட்குறாளே. அப்போ இனிமே உங்களை பிடிக்கிறது கஷ்டம்தான்னு சொல்லுங்கள். என்ன அது தொழில் ரீதியாகவே பேசி பீதியை கிளப்புறாளே. ஆமாங்க, பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ச்சே, நாம் சொல்லி முடிச்சதும் நாய் பின்னால் ஓடுற அந்த சீன் வந்து போகுதே. ஆனால் உங்களுக்கு மட்டும் ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
A few moments later.
என்னங்க மசாலா தோசை வந்துருச்சு, சாப்பிடுங்க. என்னங்க உங்களை மறக்கவே முடியாதுங்க. எனக்கும் தாங்க, எங்கள் நாய் கடித்த மொதல் ஆள் நீங்கள் தாங்க. அடி பாவி, காதல்னு நினச்சா கடி வாங்கினதை சொல்கிறாளே.
என்னங்க, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்க. என்னது முக்கியமான விஷயம்னு சொல்கிறா? நாம் நினச்சது சரியாக தான் இருக்குது. பொண்ணுங்க லவ் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட மாட்டாங்க. ரொம்ப யோசித்து தயங்கி சுச்சுவேஷன் பார்த்து தான் சொல்லுவாங்க. சொல்லுங்கள், சீக்கிரமாக சொல்லுங்கள், கேட்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். அது வந்து என்னங்க, நாம் வந்து மசால் தோசையும் ஆர்டர் பண்ணி சாப்பிடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சொல்லுங்கள், சஸ்பென்ஸ் தாங்க முடியல. அது வந்துங்க, வாயிலிருந்து தோசையை கீழே துப்பிட்டீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, புறை ஏறிடுச்சு. கடவுளே, மஞ்சு சொல்கிறதுக்கு வாய் எடுக்கிறா, நம்ம கூட வேலை பார்க்குற மணி வர்றானே. அடடா, மணி பக்கத்தில் வந்து ரெண்டு பேரையுமே மாற்றி மாற்றி பார்க்குறானே. கடவுளே, இவன் ஏதாவது உளறி கொட்டினான்னா என்னோட மானமே போயிடுமே. சிவா, அடடே வாங்கண்ணே. என்ன சிவா, லவ்வா? அடடா, நம்ம சொல்லலான் இருந்தா அவரே கேட்டுட்டாரு. கடவுளே, சிவா ஆமான்னு சொல்லணும். என்னென்ன நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே. ச்சே, நம்ம நினச்ச மாதிரி எதையுமே சொல்ல மாட்டேங்கிறாரே. என்ன சிவா, எங்கிட்டயே பொய் சொல்கிறியா? கரெக்டாக கேட்குறாரு. நிஜமாக தானே சொல்கிறேன். அட என்ன தம்பி, நான் என் மனசில் பட்டதை சொல்லாமல் போக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? அண்ணே, அது இப்போ இங்கே வேண்டாண்ணே. ஏன் சிவா, அவர் சொல்லட்டுமே. வேண்டாம் மஞ்சு. ச்சே, அவர் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட இவர் நம்மளை புரிஞ்சிக்கலையே. அவர் மூலமாவது புரிய வைப்போம். நீங்கள் சொல்லுங்கள். தம்பி, நீங்கள் நாய் பிடிக்கிறதுல தான் கில்லாடின்னு நினச்சேன். ஆனால் லவ் பண்ணுறதுலையும் கில்லாடின்னு நிரூபிச்சிட்டீங்க. கொலை குத்து குத்திட்டானே.